வணக்கம் அண்ட் welcome. நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா The BookMark Show அப்படின்ற யூடியூப் சேனல் மூலமாக சந்திச்சிட்ருக்கோம். இந்த சேனலை வந்து இதுவரையிலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலோடைய மெயினான ஃபோக்கஸ் எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா book reviews and movie reviews பற்றி இருக்கும். அது இல்லாமல் சீரீஸ் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் ஃபோக்கஸாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இந்த சேனலோடைய ஃபஸ்ட்டு வீடியோவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்கை வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். அந்த புக்கோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றப் பரம்பரை சட்டம் ஒரு பார்வை அப்படின்றது தான் இந்த புக்கோடைய பேர். இந்த புக்கை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருத்து பட்டறை அப்படின்ற ஒரு பதிப்பகம் மதுரையிலிருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் படிக்க வேண்டிய ஒரு அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இன்றைக்கி நிறைய ட்ரெக்கோனியன் லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் கடுமையான சட்டங்கள் வந்து இருக்குது அப்படின்வாங்க. அதனுடைய நீட்சியை வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குற்ற பரம்பரை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. பொதுவாகவே இந்த குற்ற பரம்பரை சட்டம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த குற்ற பரம்பரை பழங்குடிகள் அல்லது சாதிகள் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போடணும், போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அவங்களுடைய கைரேகை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தோடைய புக்கோடைய நீங்கள் கவரை பார்த்தாலே தெரியும், இதுலேயுமே அந்த கைரேகை வச்சுருப்பாங்க. என்ன மெயினான ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குற்ற பழங்குடி சமூகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் தங்களுடைய கைரேகை வைக்கணும். பெரும்பாலும் அவங்க வந்து திருடுவாங்க அப்படின்ற ஒரு முத்திரை குத்தப்பட்டிருக்கும். இதெல்லாம் தாண்டி அவங்க உண்மையிலே ஏன் இந்த குற்ற பரம்பரை பழங்குடிகளாக அறிவிக்கப்படுகிறார்கள் அப்படின்றத பற்றி இந்த புத்தகத்தில் ஆழமாக அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறாங்க. இந்த குற்ற பழங்குடி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சாங்க, வெறும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கையெழுத்து போடுறதானே இப்போ இதெல்லாம் ஒரு விஷயமாப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படிலாம் இல்லாமல் பல்வேறு பிரச்சனைகள் சந்திச்சிருக்கிறாங்க. அதை வந்து ஆதாரப்பூர்வமாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. எதையுமே மிகைப்படுத்தி சொல்லவே இல்லை. நிறைய வந்து பார்த்திங்கன்னா செவி வழி செய்திக்கெலாம் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அது வந்து மிகைப்படுத்தி சொல்லல இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் உண்மையிலே அந்த சட்டம் என்ன சொல்லுச்சோ அதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அதை சொல்லியிருக்கிறாங்க. எதையுமே வந்து மிகைப்படுத்தி சொல்லலை. இந்த குற்ற பழங்குடி சட்டங்களில் வந்து இருக்கக்கூடிய அந்த கேஸ்ட் பீப்புளெலாம் என்னென்ன கொடுமைகள் அனுபவிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, நிறையவே அனுபவிச்சிருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 வயசு ஆகக்கூடிய ஒரு சிறுவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த குற்ற பழங்குடி சாதிகள் இருக்கிறான் அப்படின்னா அவன் வந்து போயிட்டு தன்னை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பதிவு பண்ணிக்கணும். பதிவு பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் 11 வயசுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மேலே தினமும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் தங்கணும். 11 வயசுலேருந்து அவங்க எந்த வயசாக இருந்தாலும் அவங்க வந்து அங்கே தான் தங்கணும். அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், நோய்வாய்ப்பட்டிருந்தாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் தங்கணும். வராதவங்க மீது கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் இந்த குற்ற பழங்குடி சட்டம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறு வயதிலே மேரேஜ் பண்ணி வச்சுருவாங்க. அப்படி மேரேஜ் ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அன்றைக்கி நைட்டு வந்து கண்டிப்பாக ஆஜராயிடணும். அது இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து அப்பாவோ அம்மாவோ யாரோ உயிருக்கு போராடிட்டு இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த வீட்டுடைய ஆண் வாரிசு வந்து பார்த்திங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கண்டிப்பாக 6 மணிக்கு ரிப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் வந்து நமக்கே ஒரு விஷயம் நல்லா தெரியும், பெரும்பாலும் வந்து இந்த டாய்லெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பாத்ரூம்ஸ்லாம் வந்து வீட்டில் இருக்காது, வெளியில் தான் போய் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நைட் வந்து செக் பண்ணுவாங்க. நிறைய செட்டில்மெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் யாருமே இல்லை, அவங்க அந்த டைம் வெளியில் போயிருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரலும் தண்டனை கொடுக்கலாம். அதை தாண்டி அவங்க தொடர்ந்து அது மாதிரி ரிப்பீட்டடாக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நாடு கடத்தலாம் அப்படின்ற அளவுக்கு கொடுமையான சட்டம் தான் இந்த குற்ற பழங்குடியினர் சட்டம், இந்த குற்ற பரம்பரையினர் சட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட விஷயம் அனுபவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ட்ரைபல் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. இந்த எருகுலா அப்படின்ற ட்ரைபல் பீப்புள் வந்து ஆந்திராவில் இருக்காங்க. இந்த ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எருகுலா ட்ரைபல் பீப்புள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தனி செட்டில்மெண்ட்டாக தனி காலனியாகவே மாற்றி வச்சுருக்கிறாங்க. அந்த காலனியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூவர்ட்புரம். அந்த ஸ்டூவர்ட் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் மேன் வந்து அதை வந்து அவங்கள தனியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவங்க அங்கே தான் இருக்கணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் மொத்தமே அந்த செட்டில்மெண்ட்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கு. ஸ்டார்ட் பண்ணது தான் வந்து அந்த ஸ்டூவர்ட்புரம். அது இன்றைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம கூட நிறைய பேர் நினைப்போம் என்னென்னா இங்கே ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும் தான் இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. அது முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா இந்த மாதிரியான செட்டில்மெண்ட்ஸ் வேறு ஊரில் இருந்து அவங்கள கொண்டு வந்து அந்த ஊரில் செட்டில் பண்ணி நீங்கள் இங்கே தான் இருக்கணும், வெளியில் போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய ட்ரைபல் பீப்புள் எடுத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா காட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு கொண்டு வர்றது, அதுவும் இல்லாமல் சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குற்ற பழங்குடிய சட்டத்தை சார்ந்த அந்த சமூகங்களை எடுத்துன்னு போயிட்டு காட்டுக்குள்ளே வைக்கிறது, போக்குவரத்து வசதி இல்லாத ஊரில் வைக்கிறது, விவசாயம் பண்ண முடியாத நிலத்துல குடி வைக்கிறதுன்ற கொடுமையான சட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குற்ற பழங்குடியினர் சட்டம், ஒரு திருடுறாங்க அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு சிட்டிசன் இந்த குற்ற பழங்குடி அல்லாத ஒருத்தர் திருடுறாருன்னா அவருக்கு இந்திய தண்டனை சட்டத்தின்படி ஒரு தண்டனை கொடுக்கலாம். ஆனால் இதே இவர் பண்ணுறாரு, இந்த குற்ற பழங்குடியினர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க இந்திய தண்டனை சட்டத்தின்படி ஒரு தண்டனையும், குற்ற பழங்குடியினர் சேர்ந்தவர் என்பதற்காகவே இன்னொரு ஒரு கடுமையான தண்டனையுமே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்டில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ சிரமங்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க அப்படின்றது இந்த புத்தகத்தை படிக்கும்போது தான் தெரியுது. சரி, ஏங்க இந்த குறிப்பிட்ட சாதியினரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குற்ற பழங்குடியினராக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த குற்ற பழங்குடியினராக அல்ல சாதிகள் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் பீரியடில் பாளையக்காரர் கீழே வந்து வேலை செய்யக்கூடிய சோல்ஜர்ஸாக இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து தொடர்ந்து தனிப்பட்ட முறையில் அவங்க செயல்பட விட்டால் அவங்க வந்து சுதந்திரம் கேட்கலாம் அல்லது அவங்க அட்டானமி கேட்கலாம் அப்படின்றதுக்காகவே அவங்களெல்லாம் வந்து தனியாக பிரித்து வைக்கணுன்ற ஒரு மெயினான ரீசனுக்காக தான் இந்த மாதிரியான சாதிகளை வந்து பார்த்திங்கன்னா குற்ற பழங்குடியினர் சட்டத்தின் கீழ் அவங்கள கொண்டு வந்து அவங்கள கண்ட்ரோல் மெஷரோடு வச்சுருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பல்வேறு சட்டங்கள், தடா, பொடா, மிசா, அப்புறம் லேட்டஸ்ட்டாக உப்பா, இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் கூட இந்த சட்டத்துடைய நீட்சின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து கேட்க தேவையில்லை, அவங்க வந்து இந்த நாட்டுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்குவாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்கள வந்து காலவரையற்ற முறையில் கைது செய்து சிறையில் அடைக்கலாம். அது இல்லாமல் பெயில் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதோடைய நீட்சியே வந்து பார்த்திங்கன்னா இந்த குற்றப்பரம்பரை நீட்சி தான் இது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே இந்த ஒரு நூலை வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு நூலுன்னு சொல்லாமல் ஒரு ஆவணம் சொல்கிற அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள், எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க இந்த சமூகங்கள், அவங்களுக்குன்னு ஏன் தனி பள்ளிகள் உருவாக்கியிருக்கிறாங்க, அவங்க இந்த சமூகத்துக்கு கூட ஒரே டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இயல்பாக மெர்ஜ் ஆக முடியாத பல காரணங்கள் வந்து இந்த புத்தகத்தின் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை நீங்கள் வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.